வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் வெள்ளை அவரைக்கொட்டை மொச்சவரையை வச்சு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இது வந்து idli, dosa, chapati, puri, aappam, களி, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். காஞ்ச வெள்ளை மொச்சை பயிருங்க. மொச்சை அவரையை வந்துங்க நான் எட்டுலேருந்து பத்து மணி நேரம் பக்கம் ஊற வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். நான் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வெந்து வரும். இரநூறு கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த மொச்சை பயிருங்க குக்கரில் வேக வச்சுக்கலாங்க. குக்கரில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ குக்கரில் அஞ்சு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. அவரைக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாங்க. கிரேவிக்கு வதக்கி விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது கூட அரை டீஸ்பூன் சோம்பு, சின்ன சைஸில் நாலு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை. இது நல்லா வறுபடட்டுங்க. இது நல்லா வறுபட்டுருச்சு. இது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட ரெண்டு நாட்டு தக்காளி. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ மசாலா பொருள் எல்லாமே வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ இது கூட வேக வச்ச அவரைக்கொட்டையை சேர்த்துக்கலாங்க. கிரேவிக்கு அரைக்குங்க ரெண்டு சில் தேங்காய். இது கூடவே வேக வச்ச அவரைக்கொட்டையை மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. கிரேவியோட திக்னஸ்க்கு வேண்டி வேக வச்ச அவரைக்கொட்டையை சேர்த்து அரைச்சிக்கும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட தேங்காய் அரைச்சி விழுதாக சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அரைச்சி விழுதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சா சரியாக இருக்குங்க. அவரைக்கொட்டை அரைச்சி சேர்த்திருக்கிறதுனாலங்க கொஞ்சம் திக்காகும். அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, கிரேவி தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்கணும் மல்லித்தலையை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. உனக்கு கொஞ்சம் திக்காக வேணுனாலும் கூட நீங்கள் சுண்ட வச்சுக்கலாம் இந்த கிரேவியை. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் avarai kottai gravy செய்துட்டேங்க. இது வந்து idli, dosa, chapati, பூரி, ஆப்பம், களி, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.